Hi friends, TRB பார்த்தீங்கன்னா முதுநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. ஸோ இது குறித்து ஒரு சில தகவல்லாம் வெளிவந்திருக்குங்க. இந்த வெளியில என்னென்ன தகவல் வெளிவந்திருக்கு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள முதுநிலை ஆசிரியர் பணியிட விவரங்களை பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை சேகரிச்சிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா விரைவில் போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுதுங்க. பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் வந்து சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அதாவது வரும் 2019-20 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள் பற்றிய அறிக்கை தயார் செய்ய சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா அரசு மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் முதுநிலை ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் காலி பணியிடங்கள் விவரங்களையும் பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அதிகாரிகள் தயார் செய்து ஏப்ரல் 26ஆம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான தகவல் அறிக்கையை வந்து அரசுக்கு உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டி இருப்பதால் காலதாமதமின்றி சரியான விவரங்களை பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வின் மூலம் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ அதற்கான முன்னேற்பாடுகள் பார்த்தீங்கன்னா இப்போது நடைபெற்று வருதுங்க. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட போறாங்க. ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.